ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இனி எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான். ஆம் தங்கமே, தை பிறந்து விட்டது. இனி ஒவ்வொன்றாக உன் பிரச்சனை தீருவதை நீ உணரப்போற. தங்கமே, உன் கோரிக்கையை கண்டிப்பாக உன் வாராகி அம்மா நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக இனி இருக்கும். உன் மனதில் ஒரு சந்தேகம் பல நாட்களாக இருக்குது. உன் மனதில் நினைச்சிருக்க ஒரு நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்குமா என்று நீ நினைப்பது எனக்கு தெரியும். இது உனக்கு கிடைத்தால் நீ சந்தோஷப்படுவ. வராகி அம்மா எப்படியாவது இதை எனக்கு நடத்தி தந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று நீ நினைப்பதும் தெரியும். தங்கமே, உன் மனபாரம் எல்லாம் குறைய போகுது. இனி சந்தோஷந்தான் உனக்கு. என் பிரச்சனை எப்போ தீரும்? என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து மனபாரம் எப்போது குறையும்? ஒவ்வொரு நாளும் நீ நினைப்பது நான் அறிவேன். தங்கமே, பிரச்சனையை கண்டு பயப்படக்கூடாது. அதை சமாளிக்க உனக்கு தைரியம் இருக்கணும். வெகுளியாக இருக்காத. உன்னை சுலபமாக ஏமாற்றிடுவாங்க. உன் சிந்தனையெல்லாம் உன் வாராகி அம்மன் மீது நீ வச்சனா உன்னை நான் வழி நடத்துவேன். உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட விட மாட்டேன். உன்னுடைய குறைய மட்டும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. தங்கமே, நான் இருக்கேன். உன் குறையை போக்கி நிறைவை உனக்கு தருவேன். உனக்கு பக்கபலமாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். இதை உன் மனசில் நினச்சா போதும். என்ன நம்பிய உன்னை எப்படி கைவிடுவேன் சொல்லு? தங்கமே, உன்கிட்ட நல்ல அப்ப பேசுனாங்க, இப்போ சரியா பேசலை. இதுக்கு எல்லாம் இதை நினச்சி ஏன் கவலைப்படுற? அமைதியாயிரு. அமைதியாக நீ இருந்தா உன் அமைதிய குணத்தை பார்த்து உன்னிட பேச ஆசைப்படுவாங்க.
தங்கமே, எதுவும் நிலையானது கிடையாது. அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாத. இந்த வருடம் நீ சந்தோஷமாக இருக்கணும். இந்த வருடம் மட்டும் இல்லை, இனி வரும் எல்லா வருடமும் எல்லா நாட்களும் உன் கவலை எல்லாம் நீ மறந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ வாழணும். உன் வாராகி அம்மனும் உன்னை எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்குவேன். தேவையில்லாமல் சரியாக காதில் வாங்காமல் யாருன்னா எதையாவது சொல்கிறத வச்சு நீ பிரச்சனையில் மாட்டிக்காத. யார் சொல்கிறதையும் நம்பாத. மற்றவங்களை பற்றி உன்னிடம் குறை சொல்வாங்க, அப்புறம் உன்னை பற்றி மற்றவங்களிடம் போய் சொல்லுவாங்க குறைய. அப்படிப்பட்ட உலகமும் மனிதர்களும் இருக்கிறாங்க உலகத்தில். தங்கமே, உன்னை போல நல்ல பிள்ளையும் இருக்காங்க. அதனால் நான் காட்டும் பாதையை நீ பார்த்து போய்கிட்டே இரு. உன் எதிர்காலம் நல்லபடியாக மாற்றிட்டேன். தங்கமே, தைரியம், நம்பிக்கை இது எல்லாம் உனக்கு இருக்கணும். உனக்கு வேண்டியதை செய்து தர உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். நல்லதை மட்டும் நினச்சி பாரு, உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். தங்கமே, உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.